வாழைத்தண்டை வச்சு ஒரு அருமையான ரெசிபி செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். வணக்கம் and welcome to Chef Circle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வாழைத்தண்டு கிரேவி ரொம்ப சிம்பிளாக டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கூடவே வாழைத்தண்டை வச்சு ஒரு சூப்பரான மோர் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வாழைத்தண்டு கிரேவி செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு தண்டை நல்ல நீள நீளமான பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ண பீஸை வந்து மோரில் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லாட்டி 4-5 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்து அதில் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் சேர்த்துக்கோங்க. இப்படி சேர்த்துறதுனால தண்டோட கலர் வந்து மாறாமல் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த வாழைத்தண்டில் இருக்க நார் எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி விஸ்க் வச்சு நல்லா பீட் பண்ணிங்கன்னா அந்த நாரெல்லாம் வந்துடும். நான் ஆல்ரெடி கொஞ்சம் நார் எடுத்துட்டேன், அதனால கம்மியாக இருக்குது. நல்லா நாரெல்லாம் எடுத்துட்டிங்கன்னா தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போது இந்த வாழைத்தண்டை அப்படியே வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து மற்ற மசாலா ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துட்டு இந்த வேர்க்கடலை நல்லா செவந்து வர்ற அளவுக்கு இதை வறுத்துக்கோங்க. எப்படியும் ஒரு 3 நிமிஷம் அப்படி ஆயிக்கும். லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. அப்போ தான் கருகிடாமல் எல்லாம் கரெக்டாக வறுத்து வரும். இப்போ அங்கங்கே ஒரு மாதிரி செவந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இதில் 1/2 கப் துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இந்த தேங்காயையும் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அந்த தேங்காய் வந்து வறுபட்டு ஒரு நல்ல ஸ்மெல் வரும். அது வரைக்கும் இதை வந்து நம்ம வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இது கூட 5 முந்திரி சேர்த்துக்கோங்க. இதையும் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். முந்திரி வந்து ஆப்ஷனல் தான். இது நல்லா க்ரீமியாக கொடுக்கும். இப்போ நம்ம சேர்த்துக்க வேர்க்கடலை, தேங்காய், முந்திரி இது எல்லாமே இந்த கிரேவிக்கு ஒரு நல்ல திக்னஸும் நல்ல க்ரீமியான பதத்தையும் கொடுக்கும். இப்போ இது நல்லா வறுபட்டதுக்கப்புறம் இதை நல்லா ஆற வச்சு மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா ஸ்மூத்தான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. நான் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எந்த எண்ணெய் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் லைட்டாக சூடானதுக்கப்புறம் இதில் 1/2 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு அது லைட்டாக பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் 2 பச்சை மிளகாயை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையும் நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு 2 லைட்டாக பொரிஞ்சதுக்கப்புறம் 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் வந்து முக்கால்வாசி குக் ஆயிடணும். அப்போ வந்து ஒரு 2-3 நிமிஷம் நீங்கள் இதை வதக்குனீங்கன்னா இந்த வெங்காயம் ஒரு கண்ணாடி பதத்து ஸ்டேஜுக்கு வந்து குக் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு இதையும் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அதாவது அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கணும். இதையும் லோ ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணிக்கலாம். அப்போ டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். தண்டு இருந்துச்சுனாவே நம்ம மேக்ஸிமம் பொரியல் செய்வோம். அப்படி இல்லாட்டி தயிர் பச்சடி இல்லை கூட்டு இந்த மாதிரி தான் செய்வோம். இந்த கிரேவி வந்து ஒரு சூப்பரான நல்ல காரமாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதோட பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறம் இதில் 1 கப் அளவுக்கு தக்காளி பியூரி சேர்த்துக்கலாம். 2 நல்ல பழுத்த தக்காளியை வந்து அரைச்சி அதை சேர்த்துக்கோங்க. இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர், தனி மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி பவுடர், 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, இது கூட கடைசியாக அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் இந்த என்டையர் கிரேவிக்கும் தேவையான அளவு உப்பு. இதை சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மசாலா எல்லாம் நல்லா பச்சை வாசனை போய் குக் ஆகுற அளவுக்கு இதை வந்து வதக்கிக்கணும். ஒரு 2-3 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போது பேனை கவர் பண்ணி லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 4-5 நிமிஷத்துக்கு இதை குக் பண்ணலாம். அப்படிங்கும்போது இந்த தக்காளி மசாலாவோட எல்லா பச்சை வாசனையும் போய் அப்படியே எண்ணெயெல்லாம் நல்லா திரிஞ்சு ஒரு சூப்பரான பதத்தில் வந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் 2-3 நிமிஷம் குக் ஆயிடுச்சு. இப்போ இந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேக்ஸிமம் பச்சை வாசனையெல்லாம் போயிருச்சு. இப்போ இதை மறுபடியும் ஒரு டைம் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த வாழைத்தண்டு கிரேவிக்கு வேற எந்த மசாலாவும் நம்ம சேர்த்த போகிறது இல்லை. இப்போ நான் போட்ட மசாலா மட்டும்தான். ஸோ காரத்துக்கு உங்களுக்கு தகுந்த மாதிரி இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டை சேர்த்துட்டு அது கூட ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த கிரேவி பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக தான் வரும். ஏன்னா நம்ம வந்து இதுக்கு சேர்த்துருக்க வேர்க்கடலை, தேங்காய், முந்திரி இதெல்லாமே ஒரு நல்ல திக்னஸ் கொடுக்குற இன்க்ரீடியன்ட்ஸ். இப்போது இதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வாழைத்தண்டை சேர்த்துக்கலாம். ஸோ அந்த மோரெல்லாம் பிழிஞ்சிட்டு வாழைத்தண்டை மட்டும் சேர்த்துக்கோங்க. இருக்கிற எல்லா தண்டையும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 400 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து எந்த அளவுக்கு வாழைத்தண்டு சேர்த்துறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த மோரை வந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் இதை வந்து யூஸ் பண்ணி மோர் எப்படி செய்கிறதுன்னு இதே வீடியோவில் சொல்லியிருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் உப்பு, தண்ணியும் தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் சேர்த்துட்டு பேனை கவர் பண்ணி ஒரு 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் குக் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் இந்த வாழைத்தண்டு மோர் செய்கிறதுக்கு கொஞ்சம் இஞ்சி, ஒரு அரை பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நுணுக்கிக்கலாம், தட்டி எடுத்துக்கலாம். ஸோ தட்டிட்டு அந்த மோரில் கொஞ்சமாக அந்த மோருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம இப்போ தட்டி வச்சிருக்க இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கடைசியாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா கொத்தமல்லி தலையை வந்து பொடி பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துட்டிங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா ஒரு சூப்பரான வாழைத்தண்டு மோர் வந்து ரெடி. இது ரொம்பவுமே நல்லாயிருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ஸோ இந்த மாதிரி வாழைத்தண்டு செய்யும் போது சைடில் இந்த மோர் செஞ்சுட்டிங்கன்னா நல்ல காம்போவாகவும் இருக்கும். இப்போது இது ஒரு 10 நிமிஷம் நல்லா குக் ஆயிடுச்சு இந்த கிரேவி. இப்போ எடுத்து பார்த்தா எண்ணெயெல்லாம் லைட்டாக அப்படியே மேலே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் சிம்மில் நல்லா வச்சுட்டீங்க, இல்லை பேன் ஆஃப் பண்ணி அதுக்கப்புறம் வச்சதுக்கப்புறம் அந்த எண்ணெயெல்லாம் நல்லா திரிஞ்சு வரக்க ஆரம்பிக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பதத்தில் வாழைத்தண்டெல்லாம் நல்லா குக் ஆயிருச்சு. ஒரு 10 நிமிஷம் இருந்தாவே தண்டு தாராளமாக குக் ஆயிரும், ரொம்ப டைம் தேவை கிடையாது. இப்போது இதில் கடைசியாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி இலை வந்து தூவி விட்டுக்கலாம். இந்த கிரேவியோட திக்னஸ் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் தண்ணியை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அந்த கடைசியாக சேர்த்தும் போது. இப்போது இந்த கொத்தமல்லி இலையெல்லாம் நல்லா தூவி விட்டு இதை மிக்ஸ் பண்ணி சர்வ் பண்ணால் ஒரு அட்டகாசமான வாழைத்தண்டு கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கு இந்த மூணுக்குமே ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும்.
ஸோ இந்த வாழைத்தண்டு கிரேவியை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். ப்ளஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்புறம் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே பாசிபிள் கிடையாது. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you for வாட்சிங். Take care. Bye bye.